அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாம் அந்த அல்லாவை போற்றி புகழ்ந்தவனாக துவங்குகின்றேன். முஸ்லிம்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் பாதுகாப்பு பேரியக்கமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழக மண்ணிலே 13 ஆண்டு கால பணிகளை நிறைவு செய்து இன்று இந்த சமுதாயம் இன்னொரு துறையிலே வெற்றிடமாக இருப்பதை அறிந்து அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய வகையிலே மனிதநேய மக்கள் கட்சி என்கின்ற ஒரு அரசியல் பிரிவை துவக்கும் முகமாக நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் மக்கள் எழுச்சி மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், பெரியவர்கள் அனைவரையும் வரவேற்று இந்த மாபெரும் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, ஜமாத் தலைவர்களே, உலமா பெருமக்களே மற்றும் தொப்புள் கொடி உறவுகளாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய அனைத்து மத அன்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த இரண்டாம் அமர்வினுடைய முதல் நிகழ்ச்சியாக அரசியல் களத்திலே ஒரு புரட்சியை இறைவனுடைய நாட்ட பிரகாரம் உருவாக்க இருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அந்த எழுச்சி மிக்க கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறவிருக்கின்றது. இந்த கொடியினை தமுக என்கின்ற இந்த பேர் இயக்கத்தினுடைய நிறுவன பொருளாளர் பெரியவர் சையத் நிசார் அகமது அந்த கொடியினை ஏற்றி வைப்பார்கள். கொடியேற்றுவதற்காக அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அவங்க தலைவர். சரி.